மிதுனராசி அன்பு சொந்தங்களுக்கு வணக்கங்க மிதுனம் அப்படின்னாவே மற்றவனுடைய உணர்வுகளுக்கு மதிப்பு கொடுக்கக்கூடியவங்க மரியாதை கொடுக்க கூடியவங்க ஆனா உங்களுக்கு அந்த மதிப்பும் மரியாதையும் கிடைக்குதுனாக்கா சத்தியமா இல்லை இருந்தாலும் யார்கிட்டையுமே எந்த ஒரு எதிர்பார்ப்பும் வைக்க மாட்டீங்க அதே மாதிரி எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க அதுல வந்து அறிவா செயல்படக்கூடியவங்க வெளிவட்டார பழக்க வழக்கங்கள் வந்து உங்க விருப்பம் போல போலதாங்க இருக்கும் ஏன்னா நீங்க வந்து சிறந்த பண்பாளர்கள் ஸோ உங்க பழக்க வழக்க வந்து அதுக்கு தகுந்த மாதிரி தான் கட்டமைச்சு வச்சிருப்பீங்க நீங்க ஒருத்தவங்க கிட்ட போய் பேசுறீங்க அப்படின்னாக்க அவங்க உங்களுடைய குணத்துல பாதியாவது நல்லவங்களா இருப்பாங்க அதே மாதிரி நுண்ணறிவும் பேச்சு சாதுரியமும் கொண்டவங்க எடுத்த வேலைய முடிக்கக்கூடிய வல்லமை பெற்றவங்க பழி பாவத்துக்கு அஞ்சி நேர்மையான பாதையில பயணம் பண்ணக்கூடியவங்க ஒரு பைசா வருமானம் இருந்தாலும் அதுல நம்ம உழைப்பு மட்டும்தான் முழுசா இருக்கணும்னு நம்ப கூடியவங்க இந்த அதிர்ஷ்டத்தை என்னைக்குமே நம்ப மாட்டீங்க அதே மாதிரி புத்தியை வச்சு மட்டுமே ஒவ்வொரு வேலையுமே கரெக்டா செஞ்சு முடிச்சுட்டு வருவீங்க இப்படிப்பட்ட திட்டமிட்டு செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரர்களுக்கு தலைப்ப பார்த்துருப்பீங்க மிதுன ராசியை பகைத்தால் இனி பரலோகந்தாங்க ஏன்னா மிதுன ராசிக்காரங்களுக்கு முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீன ராசியில பயணம் பண்ணக்கூடிய சனீஸ்வர பகவானால மகா சக்தியாக நீங்க உருவெடுக்கக்கூடிய நேரங்க சனீஸ்வர பகவான் பேரை கேட்டாலே நம்ம எல்லாருக்கும் பயம் வருது காரணம் நம்மள வந்து அவரு கெடுக்கத்தான் செய்வார் நம்மள தண்டிப்பார் நம்மள கஷ்டப்படுத்துவார் ரொம்ப வந்துட்டு எல்லாத்லயுமே தடை தாமதத்தை கொடுத்து நம்மள வந்து அழுக விடுவாரு அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படி கிடையாது நீதிமான் கர்மகாரகன் சரிங்களா ஆயுல் காரகனும் அவர்தான் நீ வாளுனா கூட அது அவர்தான் முடிவு பண்ணணும் கொடுக்கறதும் இவரால தான் முடியும் கெடுக்கிறதும் இவரால தான் முடியும் நான் இல்லைன்னு மறுக்கல ஆனா மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் காலம் சார்ந்த இந்த விஷயம் சனி பகவானுடைய பெயர்ச்சிங்கிறது உங்களுக்கு சாதகமா தான் வந்திருக்கு கெடுக்க வரல கொடுக்க வந்திருக்காரு மனம் தளராதீங்க நல்ல ஜெயமா வாழ போறீங்க அது என்ன எது அப்படிங்கறத தெளிவா பார்த்து தெரிஞ்சுக்கலாமா மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் சனீஸ்வர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி மாற்றமாகிட்டாருங்க சோ இந்த மீன ராசிக்கு வரக்கூடிய சனீஸ்வர பகவான் அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு அதாவது மூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் இரண்டரை ஆண்டு காலத்துக்கு மீன ராசியில சஞ்சாரம் செஞ்சுதான் அருளாசி வழங்க போறார் இதுல மீன ராசியிலிருந்து மூன்றாம் பார்வையா ரிஷப ராசியும் ஏழாம் பார்வையா ராசியும் பத்தாம் பார்வையா தனுஷ் ராசியும் பார்க்கறதுனால மிதுனத்துக்கு எப்படிப்பட்ட பலன் நம்ம சொன்னதுதான் எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைப்பீங்க எல்லாருக்கும் கோப தாபங்கள் இருக்கு அவங்களுடைய உணர்ச்சிக்கு மதிப்பு கொடுக்கணும்னு நினைப்பீங்க ஒரு இடத்துல தப்பு நடந்த அப்படின்னாக்கா தப்பு அவங்க ஏன் செஞ்சாங்கன்னு அவங்க சைடு இருந்து யோசிக்கிறதுனால மிதுனம் வரைக்குமே செஞ்சாங்க அடிமட்டத்தில் இருக்கீங்க ஏன்னா யாரு ஒருத்தவங்க தனக்காக யோசிக்கிறாங்களோ அவங்க என்னைக்குமே நல்லா தான் இருக்காங்க சுயநலமா இருக்கவங்க நல்லா இருக்காங்க பொது நலமா இருக்கிறவங்க கஷ்டப்படுறீங்க நான் இல்லைன்னு மறுக்கல இருந்தாலும் பொது நலத்திலயுமே நீங்க நல்லா இருக்காம போனதுக்கான காரணம் என்ன ஏதுங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு செயல்பட்டீங்கன்னா அந்த பொது நலத்திலையும் நீங்க நல்லா இருக்கலாங்க உங்களை சார்ந்து இருக்கிறவங்களை நல்லா வச்சுக்கலாம் அதற்கான வழிதான் இந்த சனீஸ்வர பகவான் இப்ப உங்களுக்கு கொடுக்க போறார் ஸோ பொது நலமா இருக்கக்கூடிய உங்களுக்கு சனீஸ்வர பகவான் என்னைக்குமே கெடுக்க மாட்டார் அள்ளி கொடுக்க போறார் அதை வந்துட்டு நீங்க பயன்படுத்தக்கூடிய வகையில் பயன்படுத்திக்கவங்க உங்களை பொறுத்த வரைக்கும் இவர் இதுவரைக்கும் உங்களுடைய பாக்கியஸ்தானத்துல இருந்து சனீஸ்வர பகவான் விலகி தொழில் ஸ்தானத்துக்கு வரார் மூன்றாம் பார்வையா ஐன ஜெயன போகஸ்தான் ஏழாம் பார்வையா சுகஸ்தானத்தையும் பத்தாம் பார்வையா ஸ்தானத்தையும் பார்க்கிறார் இதனால உங்களுக்கு பலன்கள் இடம் பெயரும் கர்ம காரகன் சனீஸ்வர பகவான் பொருளாதார நிலையில மேம்பாட்டை பிள்ளைகளுடைய முன்னேற்றத்துல அதிக அக்கறை செலுத்துறார் பொதுநல காரியங்கள்ல உங்களுக்கு ஆர்வம் அதிகமாகும் இதுவே திருமணம் தடைப்பட்டவங்களுக்கு நல்ல இடத்துல சம்பந்தம் கைகூடி வரும் ஆண்களா இருந்தாலும் சரிங்க பெண்களா இருந்தாலும் சரி குழந்தை பாக்கியம் இல்லைங்க மழலை ஏங்கிட்டு இருக்கோம் போகாத கோயில் கொலை இல்ல பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல இப்படி ஏங்கியவர்களுக்கு இந்த சனீஸ்வர பகவான் இருக்கக்கூடிய ரெண்டரை ஆண்டு காலத்துக்குள்ள உங்க வீட்டுல மழலை சத்தம் கேட்கும் மழலை செல்வத்தை உங்களுக்கு கொடுக்க போறார் குடும்பத்தை வரைக்கும் சண்டை சச்சரவு குழப்பம் அதனால குடும்பமே வந்து ரெண்டு மூணா உடைஞ்சிருக்கும் ஆனா இந்த நேரத்துல சனீஸ்வர பகவான் குடும்பத்துல குதூகலத்தை நிறைய வைக்கிறார் உங்களுடைய ராசியில சஞ்சாரம் பண்ணக்கூடிய சனீஸ்வர பகவான் மகிழ்ச்சியை தரார் பயணங்கள் எல்லாமே மேற்கொள்வீங்க விரும்பிய வெளிநாடுக்கு கூட போகக்கூடிய யோகம் இருக்கு அதன் மூலம் கூட உங்களுக்கு வருமானம் பெருகும் உங்க செயல்பாடுகள் எப்பவுமே நேரம் காலம் ஆனாலும் சரி எவ்வளவு கடின உழைப்பு போட்டாலும் சரி எவ்வளவு வீண் விரயம் ஆனாலும் சரி பரவாயில்ல நேர்மையான வந்து பயணம் ஈஸியா முடிச்சு அனைவருடைய பாராட்டுகளையும் பெறக்கூடிய நேரம் எப்படிமா ஈஸியா வேலை முடியும் அதுவும் நேர்மையான முறையிலன்னு கேட்டீங்கன்னா நீங்க நேர்மையாதான் செய்ய போறேன்னு முடிவு பண்ணிட்டு ஒரு எட்டு வச்சீங்க அப்படின்னா பத்து எட்டு உங்களை வந்து தாண்ட வச்சிருவாருங்க இந்த சனீஸ்வர பகவான் அதே மாதிரி தொழில் ரீதியா தொழில் ஸ்தானத்துல பயணம் பண்ண சனீஸ்வர பகவான் பங்கு சந்தை முதலீடுகளில் கூட திடீர் பணவரவை கொடுக்கிறார் ஆன்மீக நாட்டம் அதிகமாகும் குலதெய்வ வழிபாடுகள் வந்து சிறப்பா குடும்பத்தோட போய் செஞ்சுட்டு வருவீங்க தர்ம காரியங்களுக்காக செலவு செஞ்சு மகிழ்ச்சி அடைய போறீங்க வாழ்க்கைன்னு வாழ்றவங்களுக்கு எல்லாம் நல்ல குருநாதர் கிட்ட தீட்சை பெறக்கூடிய பாக்கியம் உண்டாகுதுங்க அதே மாதிரி உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் பலருக்கும் சரியான நேரத்துல உணவு உட்கொள்ள முடியாம வேலை அப்படிங்கிறது கசங்கி பிழியறதுக்காக பிரதானன் நேரம் இருக்குங்க தொழிற்காரகன் தொழில வந்து பரபரப்பா வைக்க போறார் இதனால உடல்ல வந்து அப்பப்ப சோர்வு உண்டாகும் போட்டிகளை சமாளிப்பீங்க கடினமான காரியங்களை கூட குறிப்பிட்ட காலத்துக்குள்ள முடிச்சிருவீங்க உங்களுடைய உடல் உழைப்புக்கு ஏற்ற பலன் கிடைக்கும் புதிய திட்டங்களை தீற்றி வெற்றி பெற போறீங்க உங்களுடைய நடையில ஒரு மிடுக்கு இருக்கும் அப்பப்ப சின்ன சின்ன உடல் உபாதைகள் அந்த மிடுக்க வந்துட்டு உடைய வைக்கிற மாதிரி வேலை பார்க்கும் அதனால ஆரோக்கியத்துல கவனம் வச்சுக்கோங்க சரியான நேரத்துக்கு உணவு எடுத்துக்கோங்க அதே மாதிரி நீங்க வாழக்கூடிய வீட்டை பழுது பார்ப்பதற்கு சிறிது செலவு செய்ய போறீங்க மறைமுக எதிர்ப்புகள் ஏற்பட்டாலும் அவற்றை எல்லாமே சாதுரியமாக சமாளிக்கக்கூடிய அளவுக்கு சனி பகவான் உங்களுக்கு உதவிகரமாக வரார் சிலர் வந்து புதுசாக வீடு கட்டி குடியேறக்கூடிய யோகம் இருக்கு உங்களுடைய பேராற்றல் இப்ப வந்துட்டு வெளிப்பட போகுது உங்களை சாதாரணமாக எடை போட்டவங்களாம் உங்களுடைய வளர்ச்சியை பார்த்து அண்ணாந்து பார்க்கக்கூடிய புதிய தொழில்நுட்பங்கள் செயல்களை மேற்கொள்வீங்க எடுப்பீங்க உற்றார் உறவுக்காரங்கள் எல்லாம் உங்களுக்கு உதவிகரமா நடந்துப்பாங்க நல்ல செய்திகள் உங்களை வந்து சேரப்போகுது இதனால மகிழ்ச்சி கடல்ல தத்தளிக்க போறீங்க உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு கடின உழைப்பை வந்து தாரக மந்திரமாக கொண்டு செயல்படக்கூடிய உங்களுக்கு சுணக்கத்திற்கும் சோம்பலுக்கும் இடம் கொடுக்காமல் பணியாற்றி மேல் அதிகாரிகிட்ட ஆதரவை பெற போறீங்க புரியுதுங்களா என்ன சொன்னன்ட்டு கடினமாக உழைச்சிங்கன்னா எதை பற்றியும் யோசிக்க மாட்டீங்க அது வந்து உடல் வலித்தாலும் சரி எவ்வளவு கஷ்டம் வந்தாலும் சரி வேலை தான் உசுருங்கிற மாதிரி வேலை பார்த்துட்டு இருந்தீங்க இதற்கு மேல் அதிகாரிங்க இத்தனை நாளாக செவிசாய்க்காமல் இருந்திருப்பாங்க உங்கள் வேலையை கண்டுக்காமல் இருந்திருப்பாங்க இனி உங்களுடைய வேலைக்கான அங்கீகாரம் கிடைக்கும் மேல் அதிகாரிகளே உங்களுக்கு சாதகமா மாதிரி எப்பவுமே நிதானமாக பேசி சக ஊழியருடைய அன்பை பெறுவீங்க இதற்கேற்ற பலனும் உண்டு குறிப்பா மிதுன ராசிகளுக்கு ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயம் என்ன தெரியுங்களா உடல் உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் மட்டும் இல்லைங்க உடல் உழைப்புக்கு ஏற்ற எல்லாமே உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க பல மடங்கு வருமானம் உங்களை வந்து சேருங்க ஏன்னா அந்த அளவுக்கு தொழிலில் நீங்க நேர்த்தியா இருக்கிறதுனால சனீஸ்வர பகவான் உங்களுக்கு அள்ளி கொடுக்கக்கூடிய காலங்க வேலையே இல்லை ரொம்ப நாளா ட்ரை பண்ணிட்டு இருக்கங்க அப்படின்னு இருக்கவங்களுக்கு நீங்க ஏதோ கிடைக்கிற வேலையை பார்த்துட்டு இருக்கீங்களா புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கும் சும்மா நீங்க பயணம் போற மாதிரி இருக்கும் இவ என்னப்பா ஊர் சுத்திட்டு இருக்கான்னு சொல்லுவாங்க ஆனால் அதுலேயுமே உங்களுக்கு பலன் உண்டு நீங்க வந்து எந்த ஒரு விஷயம்

வரைக்கும் உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் போகுது எதிர்கட்சிக்காரங்க கண்ட மேனிக்கு உங்களை பத்தி குறை சொல்லிட்டு இருந்தாங்க இல்லையா இனி உங்களை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பே இருக்காது உங்க செயல்பாடுகள் அந்த அளவுக்கு சிறப்பா இருக்க போகுது தொண்டர்கள் வந்து உங்களுக்கு பெருமை சேர்க்க போறாங்க கட்சி மேலிடம் வந்து உங்களுக்கு ஆதரவு கொடுக்கும் உங்களுடைய மனசுக்கு பிடிச்ச மாதிரியான பொறுப்புகளை பெற போறீங்க விஐபிகளுடைய நட்பு கிடைக்க போகுது கட்சி பிரச்சாரங்கள்லாம் சுறுசுறுப்பாக செயல்பட போகிறீங்க அதே மாதிரி யாரையுமே குறைச்சு மதிப்பிற்றாதீங்க நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டுங்கிறத தாண்டி யாருமே நம்மளுடைய வேலையை தொடாத அளவுக்கு எந்த அளவுக்கு கட்டமைக்கணுமோ உங்களுடைய அரசியல் வாழ்க்கையை அந்த அளவுக்கு கட்டமைச்சுக்கோங்க கலை இருக்கீங்க அப்படின்னாக்க திறமைக்கேற்ற புகழும் கௌரவமும் கட்டாயம் கிடைக்கும் பண வரவுல முன்னேற்றம் உண்டாகும் நண்பர்கள் மூலம் தக்க சமயத்துல உங்களுக்கு தேவையான உதவி கிடைக்கும் அமைதியா செயலாற்ற போறீங்க சில விரயங்களும் இருக்கு ஆனா அப்பப்ப உங்களுடைய சேமிப்பு விஷயங்கள்ல கவனமா இருக்கிறது நல்லது அடுத்து பெண்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய கணவர் கிட்ட ஒற்றுமை அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராதான் இருக்கும் அதே சமயம் குடும்பத்துல உங்களுடைய பொறுப்புகளை தட்டி கழிக்காம நடந்துப்பீங்க அமைதி காப்பீங்க குடும்பத்தை பொறுத்தவரைக்கும் சுப நிகழ்ச்சிகளை தான் தலைமை தாங்கி நடத்தி வைப்பீங்க ஆடை ஆபரண சேர்க்கைக்கு வாய்ப்பு இருக்கு மாணவ மாணவிகளை பொறுத்தவரைக்கும் புத்திசாலித்தனமாக செயல்பட போறீங்க நல்ல மதிப்பெண்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு போட்டிகள்ல பங்கேற்று பாராட்டுகளை பெறுவீங்க உடற்பயிற்சி மேற்கொண்டு சுறுசுறுப்பா காணப்பட போறீங்க பெற்றோருடைய அறிவுரைப்படி நடந்து கொள்வதனால மேலும் சிறப்பான நேரம் சொல்ல மிதுன இனி நடக்கிறது எல்லாமே நல்லதாவே நடக்கும் தடைபட்டுக் கொண்டிருந்த வேலைகள் எல்லாமே இப்ப முடிவுக்கு வரப்போகுது மூதாதையருடைய சொத்துக்கள் அதில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்க போகுது மனைவி வழியில ஆதரவு பெருகும் அறஹையா நின்னு போன வேலை கூட அதாவது அறஹொறையா நின்று போன வீடு கட்டக்கூடிய வேலை இப்ப வந்து தொடங்கி கட்டி முடிச்சு கிரக பிரவேசம் செய்வதற்கான சாதகமான நேரம் அதே மாதிரி வங்கியில நீங்க கேட்ட பணம் கிடைக்கும் பிறப்புக்கும் வெகு நாட்களாக பேசாம இருந்த உடன்பிறப்புகள் இப்ப வந்து பேசுவாங்க குழந்தை பாக்கியம் கிடைக்கும் கோயில் கும்பாபிஷேகங்கள்ல உங்களுக்கு மரியாதை கிடைக்க போகுது சொல்ல தாயாருடைய உடல் நலம் அப்படிங்கிறது இப்ப சீரா இருக்க போகுதுங்க தாய் சொத்து பிரச்சனைகள் எல்லாமே இப்ப வந்து அடங்க போகுது மனைவி கிட்ட வீண் வாக்குவாதம் பண்ணாதீங்க சனி பகவான பொறுத்த வரைக்கும் சுப விரயங்களை தான் தருவாரு ஆன்மீகம் பயணம் போயிட்டு வருவீங்க புத்துணர்ச்சி பெற போறீங்க எல்லா வகையிலுமே பொருள் வரவு உண்டுங்க எதிர்பாராத வெற்றி கிடைக்கும் பண வரவு அயல் நாட்டில் இருக்கவங்களுக்கு ஆதாயம் கட்டாயம் உண்டுங்க புதுசாக வீடு வாங்கிறது வாகனம் வாங்கிறது பிள்ளைகளுடைய திருமணம் கை கூடி வருது இந்த மாதிரி எல்லா வகைகளுமே சந்தோஷம் உண்டு இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் குடும்பத்தில் புத்துணர்ச்சியோடு காணப்பட போகிறீங்க பிள்ளைகள் எல்லாம் உங்கள் பேச்சுக்கு மறு பேச்சே பேச மாட்டாங்க அவங்களால உங்களுக்கு பெருமைதான் சேரும் வேலைக்கு செல்லக்கூடிய பெண்மணிகளுக்கு உங்களுடைய நிர்வாக திறமையை கண்டு மேலதிகாரிங்க வியந்து போவாங்க இருப்பாங்க பதவி உயர்வு சம்பள உயர்வுக்கெல்லாம் பஞ்சமே இல்லைங்க எல்லாமே அதிகமாக போகுது கண்ணி பெண்களை பொறுத்த வரைக்கும் காதல்ல இருந்த குழப்பம் உயர்கல்வியில் இருந்த தோல்வி கல்யாணத்துல இருந்த தடைகள் நீங்கி நீ உங்களுக்கு எல்லாமே நல்லதாவே நடக்க போகுது வீட்டுல பார்க்கக்கூடிய வரனே முடிஞ்சு வருங்க புரியுதுங்களா மாணவ மாணவிகளா இருக்கீங்க அப்படின்னாக்க வகுப்பறையில நல்ல பேர் எடுப்பீங்க வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் முடங்கி கிடந்த தொழில போட்டிகளை முறியெடுத்து பழைய கடனை புதுப்பித்து விரிவுபடுத்த போறீங்க வியாபாரத்துல நெளிவு சுழிவுகளை கத்துக்க போறீங்க தள்ளி ஒப்பந்தங்கள் மீண்டும் உங்க கைக்கு வரப்போகுது கண்ணாடி ஆடை பெட்ரோல் டீசல் இந்த மாதிரியான தொழில் இருக்கவங்களுக்கு லாபம் கட்டாயம் உண்டுங்க உத்தியோக பணிகளை பொறுத்த வரைக்கும் போராடி முடிக்க முடியாத வேலை கூட இப்போ ஈஸியா மு முடிச்சிருவீங்க குறிப்பா இந்த நேரத்தில் உங்களுக்கு மதிப்பு மரியாதை கூடுதுங்க உங்களை நம்பி முக்கிய பொறுப்புகளை ஒப்படைப்பாங்க மேல் அதிகாரிகளுடைய ஆதரவிற்கு முக்கிய பதிவேடுகள் ஏதாவது கையாளுங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமாக கையாளுங்க திடீர் இடமாற்றம் ஏற்படும் ஆனால் அதுவுமே உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கும் புதிய சலுகைகள் கிடைக்கும் சம்பள உயர்வு கிடைக்கும் இந்த சனி மாற்றம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு வெளிச்சமான விளக்கை ஏத்தி வச்சா அதை மூடி வச்சா எப்படி இருந்ததோ அந்த அளவுக்கு உங்க வாழ்க்கை கோபுர விளக்காக ஒளிர வைக்க போகுதுங்க உற்றார் உறவுக்காரங்க நட்பு வட்டாரம் எல்லாருமே ஆச்சரியப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது மற்றவங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு அபார வளர்ச்சி பெறப்போகுது உங்களை பொறுத்த வரைக்கும் இவரால உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிலைச்சி நிக்கணும்னா முதல்ல நீங்க செய்ய வேண்டிய பரிகாரம் மற்றும் வழிபாடு திருநெல்வேலிக்கு அருகில் இருக்கக்கூடிய ஸ்ரீ வைகுண்டம் அப்படிங்கிற ஒரு ஊர்ல அருள் பாலிக்கக்கூடிய ஸ்ரீ கைலாய நாதர் சன்னதியில வீற்றிருக்க ஸ்ரீ சனீஸ்வர பகவானை சனி கிழமையில போயிட்டு வழிபாடு செஞ்சுட்டு வாங்க குடும்பத்தோட போயிட்டு வழிபாடு செய்யறதா ரொம்ப நல்லது அதே மாதிரி விபத்தால பாதிக்கப்பட்டவங்களுக்கு உதவி செய்யுங்க நீடித்த புகழ் நிலைத்த மகிழ்ச்சி தங்கும் செல்வ செழிப்பு மேலோங்கும் குடும்பத்துல சுபிக்ஷம் உண்டாகும் சோ இப்ப வரைக்கும் பார்த்தது பொது பலன்கள் இப்ப நட்சத்திர பலன்களை பார்க்கலாங்க மிருகசீரீஷ நட்சத்திரம் மூன்றாம் பாதம் நான்காம் பாதம் எந்த ஒரு இக்கட்டான சூழ்நிலையுமே மன உறுதியோடு சமாளித்து வெற்றி காண போறீங்க எதிர்ப்புகள் நீங்குது பண வரத்து மன மகிழ்ச்சியை கொடுக்க போகுது நீண்ட நாட்களாக உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் மறையுது அதே மாதிரி எந்த ஒரு காரியத்தை நீங்க செஞ்சாலும் சரி அதுல உங்களுக்கு சாதகமான முடிவு கிடைக்கும் அதே மாதிரி உங்களுக்கு விருப்பமான கிட்ட சந்திப்பு ஏற்படும் அடுத்து திருவாதை நட்சத்திரம் உங்களுடைய வன்மையால நன்மை ஏற்பட போகுது அதே மாதிரி ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நோய் நீங்கி உடல் ஆரோக்கியம் மேம்பட போகுது அடுத்து தொழில் வியாபாரம் இதெல்லாம் திட்டமிட்டபடி சிறப்பாக நடக்கும் பழைய பாக்கிகள் வசூலாகும் நீங்க எதிர்பார்த்த நிதி உதவி கிடைக்கும் அரசாங்கம் மூலம் உங்களுக்கு நடக்க வேண்டிய காரியங்கள்ல சாதகமான நிலை காணப்படுதுங்க அடுத்து புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் இரண்டாம் பாதம் மூன்றாம் பாதம் உத்தியோக பணியில் இருக்கவங்களுக்கு வீண் அலைச்சல் குறையுங்க எதிர்பார்த்த அதிகாரம் அந்தஸ்து கிடைக்கும் உங்களுடைய சாமர்த்தியமான பேச்சால எல்லாத்தையுமே சமாளிப்பீங்க குடும்பத்தில் நிம்மதி உண்டாகுது கணவன் மனைவிக்கிடையே நெருக்கம் அதிகரிக்கும் வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வசதி வாய்ப்புகள் பெருகுது உங்களை பொறுத்த வரைக்கும் இரண்டாவது பரிகாரம் மற்றும் வழிபாடுங்க புதன்கிழமைகள் தோறும் அருகில் இருக்கக்கூடிய சிவபெருமான் ஆலயத்திற்கு சென்று வழிபாடு செய்யுங்க முடிஞ்ச வரைக்கும் இல்லாத ஏழை எளியவங்களுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்துக்கு உதவி பண்ணுங்க அதே மாதிரி மாசத்துல ஒரு நாளாவது இல்லாதவங்களுக்கு உணவு தானம் கொடுங்க அதே மாதிரி தாமரை மலரை வாங்கிட்டு ஒவ்வொரு புதன்கிழமையும் பெருமாளுக்கு ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு போயிட்டு பெருமாளுக்கு அர்ப்பணிங்க இதை மட்டும் செஞ்சு பாருங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நீங்கி சீரும் சிறப்புமான வாழ்க்கை அமையும் குறிப்பா பொருளாதார நிலையில உயர்வை கொடுப்பார் பெருமாளை பொறுத்த வரைக்கும் இவர் வழிபாடு செஞ்சுட்டா உங்களுக்கு செல்வம் நிலைக்கும் ஒரு குறையும் இருக்காது இல்லையா மிதுனராசிக்காரங்க ஒரு விஷயத்த மட்டும் நல்லா தெளிவா தெரிஞ்சுக்கோங்க அறியும் சிவனும் ஒண்ணு அறியாத வாயில மண்ணு மாதிரி மிதுனராசி இந்த ரெண்டு தெய்வத்தையும் வழி பாடு செய்யணும் புதன் கிழமையில சிவபெருமானையும் சனிக்கிழமைகளில் சனீஸ்வர பகவானையும் வழிபாடு செய்யுங்க உங்களுக்கு அதிர்ஷ்டத்துக்கான சூட்சமம் ஸோ இப்போ வரைக்கும் பார்த்த புது பலன்கள் நட்சத்திர பலன்கள் பரிகாரங்கள் எல்லாமே மிதுன ராசிகளுக்கு இந்த சனீஸ்வர பகவான் முப்பது வருடம் கழித்து வந்தாலும் சரிங்க நாள் வரைக்கும் நீங்கள் பட்ட கஷ்டங்கள் எல்லாத்துக்குமே ஒட்டு மொத்தமாக என்னப்பா ஒரு செட்டில்மெண்ட் அப்படிங்கிற மாதிரி உங்கள் வாழ்க்கையே வந்துட்டு நிலையா நிறுத்திட்டாருங்க பயம் வேண்டாம் பதட்டம் வேண்டாம் இனி உங்களுக்கு அடிச்சுக்கிறதை யாருமே கெடுக்க முடியாதுங்க அந்த அளவுக்கு சூப்பரா இருக்க போறீங்க உன்னதமான வாழ்க்கை கிடைக்க போகுது மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் இப்ப வரக்கூடிய சனி அப்படிங்கிறது உங்களுக்கு கரும சனிங்க வேலை மற்றும் தொழில தான் கொடுக்க போகுது பயம் வேண்டாம் பதட்டம் வேண்டாம் அதாவது நிலைத்த செல்வம் கிடைக்க போகுது பணத்துக்கு ஒரு பஞ்சமும் கிடையாது ஓகேங்களா மனசு போல செலவு பண்ணக்கூடிய அளவுக்கு மனசு போல சந்தோஷமா இருக்கக்கூடிய அளவுக்கு பொருளாதார நிலையில் உயர்வா இருக்க போறீங்க மிதுன ராசிக்காரர்களே நல்லா இருக்க போறீங்க ரொம்ப ரொம்ப நல்லா இருக்க போறீங்க சனீஸ்வர பகவான் மட்டும்தான் தான் இதுக்கு முழு காரண இருக்காருங்க அவரை ஒவ்வொரு சனிக்கிழமையும் வழிபாடு செய்ய மறந்துடாதீங்க நவ கிரகங்கள்ல வீட்டிற்கக்கூடிய சனீஸ்வர பகவானுக்கு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய அவருடைய பார்வைங்கிறது உங்களுக்கு கருணை பார்வையா மாறும் அதே மாதிரி வாழ்வாதாரத்துக்கு கஷ்டப்படக்கூடியவங்களுக்கு விபத்தால பாதிக்கப்பட்ட ஏழை எளியவங்களுக்கு உங்களால முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க அதுவுமே சனீஸ்வர பகவானை சந்தோஷப்படுத்தும் மேலும் அணு தினமும் கோதுமை கலந்த உணவுகளை காகங்களுக்கு கொடுங்க அதே மாதிரி துப்புரவு தொழில் இல்லையா அவங்களுக்கு உடை தானம் கொடுங்க செருப்பு தானம் கொடுங்க உணவு தானம் கொடுங்க இன்னும் ஒரு படி மேல உங்களுக்கு வசதி வாய்ப்புகள் இருக்குன்னா அவங்க வீட்டு குழந்தைகளுடைய படிப்புக்கு உதவி பண்ணுங்க சனீஸ்வர பகவான் வந்து சுத்தத்தை ரொம்ப விரும்பக்கூடியவர் அதை செய்யக்கூடியவங்களுக்கு நீங்க உதவி செஞ்சா அவருடைய முழு கருணை பார்வை கிடைக்கும் இந்த சினிமாக்கள்ல ஒரே பாட்டுல ஓகோன்னு வந்துருவாங்க இல்லையா அந்த மாதிரி இந்த ரெண்டு வருட காலத்துல உங்க ஒட்டு மொத்தமா மற்றவங்க அண்ணாந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு சிகரம் மாதிரி உயர்த்தி வைக்க போறாருங்க இந்த சனீஸ்வர பகவான் ஓம் சனீஸ்வர பகவான் போற்றி போற்றி நன்றி வணக்கம் வாழ்த்துக்கள்